ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த படத்தில் பார்க்கக்கூடிய மூலிகையோட பேர் தொட்டாச்சினுங்கி. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தோட்டங்கள்லையும் சரி வேலிகள்லையும் படர்ந்து கிடக்கும். இதை நம்ம விளையாட்டுக்காக தொட்டு விளையாடுவோம். தொட்ட உடனே அது தன்னோட இலைகளை சுருக்கிக்கிடும். அதனால தான் இதுக்கு பேர் தொட்டால் சிணுங்கி. தொட்ட உடனே தன்னோட இலைகளை சுருக்குது. அதனால் இதுக்கு இன்னொரு பேர் தொட்டா சுருங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா தொட்டால் வாடின்னு கிராமங்கள்லையும் கூப்பிட்றாங்க. எப்படி இருந்தாலும் இதுக்கு வேறையும் நிறைய பெயர்கள் இருக்குது. டச் மீ நாட்டுன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அதே மாதிரி இதோட சயின்டிஃபிக் நேம் மிமோசா புடிக்கா. புடிக்கான்னா ஒரு லட்டின் வேர்ட். புடிக்காங்கிறதோட மீனிங் ஷை. இது தன்னோட இலைகளை நம்ம தொட்ட உடனே வெக்கத்தினால மூடிக்கொள்ளுது. அதனால் இதுக்கு இன்னொரு பேர் ஷேம் பிளான்ட். இந்த தொட்டாச்சினுங்கி தரையோட படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி வகையை சார்ந்தது. இதில் சின்ன சின்ன முட்கள் இருக்கும். இதோட காய் வந்து பட்டையாக இருக்கும், இளஞ்சிவப்பு நிறத்தில். பூக்கள் வந்து பந்து வடிவில் ஊதா கலரில் இருக்கும். கரு ஊதாயில் இளம் ஊதா கலரில் இருக்கும். இந்த தொட்டாச்சினுங்கி ஏன் தன்னோட இலைகளை மூடுதுன்னா, இந்த தொட்டாச்சினுங்கியை நம்ம தொட்ட உடனே இதோட தண்டு பகுதி ஒருவித அமிலத்தை உமிழும். அதனால் கீழ்ப்பகுதி இலையில இருக்கக்கூடிய செல்களோட திரவத்தன்மை குறையும். மேல் பகுதி இலைகளோட செல்களோட திரவத்தின் எடை வந்து அப்படியே இருக்கும். இப்போ கீழே குறையும் போது மேலே வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த தொட்டாச்சினுங்கி இலையானது முழுவதும் நெகிழ்ந்து வளைஞ்சு மூடிக்கொள்ளும். இந்த தொட்டாச்சினுங்கி சித்த மருத்துவத்தில் மருந்திற்காக பயன்படுத்தாங்க. இந்த தொட்டாச்சினுங்கியோட இலைகள், காய்கள், வேர், தண்டு, பூ எல்லாமே வந்து மருத்துவத்துக்காக பயன்படுறாங்க. தொட்டாச்சினுங்கி வேரை பொடி செய்து தயிரோடு சேர்ந்து சாப்பிட்டா குடல் உபாதைகள் நீங்கும்னு சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி தோல் நோய்களை குணப்படுத்துறதுக்கும் இந்த தொட்டாச்சினுங்கியோட பாகங்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த தொட்டாச்சினுங்கியானது மண்ணோட வளத்தை மேம்படுத்த உதவுது. இப்போ நம்ம தோட்டங்களில் தொட்டாச்சினுங்கி படர்ந்து வளர்ந்துருக்கும். நம்ம அதை களையணும்னு நினச்சி அதை எடுத்து வெளியில் போடுவோம். ஆனால் இந்த தொட்டாச்சினுங்கி மண்ணில் நைட்ரஜனும் பொட்டாசியம் லெவலையும் பேலன்ஸ் செய்யறதுக்கு உதவி செய்யுது. அது மாதிரி தொட்டாச்சினுங்கி வந்து பல்வலி, கம் ப்ராப்ளம்ஸுக்கு பயன்படுது. ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி வீனமாகவும் ஆக்ட் பண்ணும். இப்படி தொட்டாச்சினுங்கியோட எல்லா பாகங்களும் மருத்துவத்துக்காக பயன்படுறதுனால தொட்டாச்சினுங்கியை பவர் ஹவுஸ் ஆஃப் மெடிசினில் ஒரு செடியாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
இவ்வளவு பயன்கள் நிறைந்த இந்த தொட்டாச்சினுங்கியை நம்ம அதிகமாக எடுத்துக்கொண்டோன்னா அதுவும்னாலேயும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. நமக்கு மருத்துவர்கள் சொன்ன அளவுடையும் டோசேஜ் அதிகமாக எடுத்துக்கொண்டோன்னா அது நமக்கு மரணத்தை உண்டு பண்ணும். ஏன்னா இதில் வந்து இருக்கக்கூடிய டேனின்ங்கிற கெமிக்கலோட அளவு அதிகரிக்கிறதுனால. அந்த மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இந்த தொட்டாச்சினுங்கி இலையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுபோல் இந்த தொட்டாச்சினுங்கி இலையானது சூரிய ஒளி வந்ததுக்கப்புறம் தான் தன் இலைகளை விரிக்கும். இரவு நேரங்களில் தன்னோட இலைகளை சுருக்கி கொண்டு தானும் உறங்கும். இந்த தொட்டாச்சினுங்கி இலையை நம்ம தொட்ட உடனே அது மூடிக்கொள்ளும். இந்த மாதிரி நம்ம தொட்டு தொட்டு விளையாடும்போது நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இது மன அழுத்தத்தை நீக்குவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த தொட்டாச்சினுங்கியை ஆட்கள் தொடும்போது இது தன்னோட இலைகளை சுருங்கி வணங்குவது போல் இருக்கிறதுனால இதுக்கு இன்னொரு பேர் ஆள் வணங்கி செடி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்னை தொடாத அப்படின்னு சொல்லக்கூடிய தொட்டாச்சினுங்கியை பற்றியும் அந்த தொட்டாச்சினுங்கியோட பயன்கள் பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.